சாதாரண மந்திரத்துக்கு வரலடா. 5 வயசுல இருந்து அவன் அடி வாங்கி மிதி வாங்கி கடி வாங்கி ஒவ்வொரு இடத்துலயும் பக்கம் பக்கமா வசனம் பேசி பல பெர்ஃபார்மன்ஸ்களை வெரைட்டியா கொடுத்து வின் பண்ணி வந்திருக்கேன்டா.
வர்த்தக மொழி பேசும் வளர் தமிழர் அனைவருக்கும் வணக்கம். எல்லோருக்கும் இந்த நாள் சீரும் சிறப்பும் செம்மையான நாளாக அமைய வாழ்த்துக்கள். எல்லோருக்கும் இன்னைக்கு ரொம்ப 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 நல்ல நாளாகவே இருக்கும் அப்படின்ட்டு நினைக்கிறேன். இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, நிஃப்டி பேங்க் நிஃப்டி பற்றி அப்புறம் பேசிக்குவோம். ஃபஸ்ட்டு ஃபின் நிஃப்டியை பற்றி பேசுவோம் அப்படின்ட்டு எனக்கு வந்து தோணுச்சு. ஏன்னா ஃபின் நிஃப்டி நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணது போலவே ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு சைடுவேஸ் வந்து கொடுத்துட்டு மார்க்கெட் வந்து முடிஞ்சிருக்கு. ஆப்ஷன் பையர்ஸுக்கு ரொம்ப மோசமான ஒரு நாளாக தான் வந்து இருக்கும். நான் யாரை வந்து சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஆப்ஷனை வந்து கால் ஆப்ஷனோ புட் ஆப்ஷனோ வந்து ஹோல்டு பண்ணி அந்த ஹோல்டிங்கில் நிறைய பணம் சம்பாதிக்கலாம் அப்படின்ட்டு முழு பணத்தையும் இன்வெஸ்ட் பண்ணிட்டு, சரிங்களா, ஹோல்டிங் மட்டும் பண்ணுவாங்க. அவங்களுக்கு பெரிய லாஸாக இருக்கும். ஏன்னா இது ஃபுல்லாக ஆப்ஷன் செல்லர்ஸோடைய மார்க்கெட்டாக இருந்திருக்கு. ஸோ அப்படி ஆப்ஷன் செல்லர்ஸாக இருக்கிற பட்சத்தில் நமக்கு ப்ராஃபிட்டாக இருந்திருக்கும். ஆப்ஷன் பையர்ஸ், ஆப்ஷன் ஹோல்டர்ஸுக்கெல்லாம் லாஸாக வந்து இருந்திருக்கும். சரிங்களா? ஒரு பெரிய ரேலியை வந்து பிடிக்க போகிறோம் பிடிக்க போகிறோம் பிடிக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஓவர் ட்ரேடிங் பண்ணுறவங்களுக்கு லாஸாக வந்து இருக்கும். ஓவர் ட்ரேடிங் அப்படின்றது எல்லார் வாழ்க்கையும் கிராஸ் பண்ணி வரும். பட் அதை வளர்த்துக்கணும் அப்படின்னா உங்களுக்கு பேஷன்ஸ் வந்து வேணும். இம்பேஷண்ட்டாக நீங்கள் இருக்கீங்க, ஒரு இடத்துல நிலையாக இருக்க முடியாமல், ஒரு ட்ரேடு என்ட்ரி எடுத்துட்டா ரொம்ப உணர்ச்சி பூர்வமாக வேலையில் கான்சென்ட்ரேட் பண்ண முடியாமல் வேறு எந்த வேலைகளும் செய்ய முடியாமல் இருக்கீங்க அப்படின்னா அந்த மனப்பக்குவம் வந்து கொண்டுட்டு வரணும். அது எல்லாருக்கும் ஆரம்ப காலகட்டத்தில் இருக்க வேண்டிய ஒரு விஷயம்தான். எனக்கும் இருந்த ஒரு விஷயம்தான். அதை கொஞ்சம் கொஞ்சமாக கண்ட்ரோல் பண்ணுவதற்கு வந்து பார்க்கணும். அப்படி கண்ட்ரோல் பண்ணணும்னா என்ன, ஸ்டாப் லாஸ் உங்கள் கையில் இருக்கிறதா இருக்கணும். இன்றைக்கி ஒரு 500 ரூபாய் நான் வந்து மிஸ் பண்ணிட்டேன் அப்படின்னா அந்த 500 ரூபாயை எனக்கு நாளைக்கு வந்து ஏர்ன் பண்ணிக்க முடியும் அப்படின்ற நம்பிக்கை வந்து இருக்கணும். அப்படி நம்பிக்கை வந்து இருக்கணும் அப்படின்னா உங்ககிட்ட ஸ்ட்ராட்டஜி வந்து இருக்கணும். அப்படி ஸ்ட்ராட்டஜி வந்து இருக்கணும் அப்படின்னா நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து கற்றுக்க ஸ்டார்ட் பண்ணணும். இங்கே நான் குறை சொல்கிறேன் அப்படின்ட்டு நினைக்க வேண்டாம். இங்கே 90% பேர் வந்து கற்றுக்கணும் அப்படின்ட்டு நினைக்கவே மாட்டேங்கிறாங்க. ஸோ அப்படி 90% பேர் கற்றுக்கணும் அப்படின்ட்டு நினைக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னா மீதி இருக்கக்கூடிய 10% பேர் தானே ஷேர் மார்க்கெட்டில் ஜெயிக்க முடியும். ஸோ அந்த 90% மக்களும் புதுசாக வராங்க, ஒரு 3 மாதம் 4 மாதம் 5 மாதம் ட்ரை பண்ணுறாங்க. இருக்கக்கூடிய கேபிட்டல்லாம் லாஸ் பண்ணிட்டு அங்கே இப்போ பொதுவாக ஆப்ஷனை சொல்கிறேனே, இந்த மணி என்ன, அவுட் the மணி என்ன, அட் the மணி என்ன அப்படின்ட்டு தெரியாமையே வந்து போயிடுறாங்க. சரிங்களா? ஸோ இன்னைக்கு காலையிலேயே நான் என்னுடைய ஸ்டூடெண்ட்ஸுக்கு ரொம்ப தெளிவாக வந்து சொல்லிட்டேன், இன்னைக்கு மார்க்கெட் வந்து சைட்வேஸாக தான் இருக்கும். இதற்கு நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல் ட்ரேட் பண்ணாமே இருக்கலாம். ஸோ நம்மளுடைய பேஷன்ஸை வளர்த்திக்கிறது தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்படி பேஷன்ஸை வளர்த்திக்கிட்டா என்ன பெனிஃபிட் அப்படின்ட்டு கேட்டிங்கன்னா, இந்த மாதிரி நாட்களில் கேபிட்டலை இழக்காமல் இருக்க முடியும். ப்ளஸ் ஒரு நல்ல ரேலி எடுக்கக்கூடிய நாட்களில் அடுத்தடுத்து டார்கெட் வரப்போ வெயிட் பண்ணி ஒரு நல்ல ரேலியை நம்மளால் வந்து பிடிக்க முடியும். ஸோ அதனால் முடிஞ்ச அளவுக்கு பேஷன்ஸ் வந்து வளர்த்திக்கிங்க. ஏதாவது படிக்கணும் அப்படின்னா, கற்றுக்கணும் அப்படின்னா நீங்கள் ஒரு கோர்ஸ் எடுத்து தான் வந்து படிக்கணும் அப்படின்ட்டு நான் வந்து சொல்லலை. நல்லா படிக்கணும் அப்படின்ட்டு நீங்கள் நினச்சிங்க, பேசிக்ஸ்லாம் கற்றுக்கணும் அப்படின்னா நீங்கள் எந்த வித கோர்ஸுமே வந்து எடுத்துக்க தேவையில்லை. யூடியூப்லேயே நிறைய விஷயங்கள் இருக்குது, தேடி தேடி கற்றுக்குங்க. ஹிந்தியில் கற்றுக்குங்க, இங்கிலீஷில் கற்றுக்குங்க. ஒன்றும் சார்ட்டுக்கு அப்படின்றது மொழி அப்படின்றதெல்லாம் எதுவும் கிடையாது. என்ன லைன் ட்ரா பண்ணுவாங்க, ஓகே இந்த லைனை ட்ரா பண்ணி அவங்களும் வந்து மேக்ஸிமம் வந்து இங்கிலீஷில் தான் வந்து சொல்லுவாங்க. நம்ம என்ன சொல்கிறோம், இதை ரெசிஸ்டன்ஸ்ன்னு சொல்கிறோம், பிரேக் அவுட்டு ரீடெஸ்ட் அப்படின்ட்டு சொல்கிறோம். ஸோ அந்த மாதிரி அவங்களோட மொழியில் சொல்லுவாங்க. அதை வச்சு நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுக்கலாம். சரிங்களா? ஸோ நீங்கள் முழுக்க முழுக்க எப்போ கற்றுக்கிறீங்களோ, நீங்கள் கற்றுக்கணும்னு ஸ்டார்ட் பண்ணிட்டீங்கன்னாவே நீங்கள் சம்பாதிக்க ஸ்டார்ட் பண்ணிடுவீங்க. சரிங்களா? அதனால் மார்க்கெட் வந்து அப்படி பண்ணிருச்சு இப்படி பண்ணிருச்சுன்னு குறை எதுவும் கூறாமல் இதுக்கு என்ன காரணம், என்ன நடந்தது அப்படின்றத முழுக்க தெளிவாக வந்து பாருங்க. சரிங்களா? சரி, ஓகே. இப்போ ஃபின் நிஃப்டியில் என்ன சொல்லியிருந்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 20,550 அப்படின்ற லெவலுக்கு பிலோவா ஒரு 30 நிமிஷம் மார்க்கெட் வந்து சஸ்டைன் பண்ணாங்க அப்படின்ற பட்சத்தில் மார்க்கெட் வந்து டவுன் சைடு வருவதற்கு வந்து வாய்ப்புகள் இருக்குது அப்படின்ட்டு வந்து சொல்லியிருந்தோம். பட் அன்ஃபார்ச்சுனேட்லி மார்க்கெட் அங்கேருந்து வந்து ரிவர்சல் ஆயிடுச்சு. கிட்டத்தட்ட ஒரு 20 நிமிஷம் இங்கே வந்து ட்ரேடு வந்து நடந்துட்டு இருந்துச்சு. அதுக்கு மேலே மார்க்கெட் அப்படியே வந்து மேலே போயிருச்சு. ஸோ இங்கே என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது ஒரு ஸ்ட்ராங்கான வால்யூம் இருக்கக்கூடிய கேண்டில். இந்த கேண்டில் எங்கே வந்து ஆக்ட் ஆகுது, நான் என்ன சொல்லியிருந்தேன், 20,550 அப்படின்றது ஒரு லெவல் அப்படின்ட்டு வந்து சொல்லியிருந்தேன். இதை பார்த்தோன்னே எல்லாருக்கும் வந்து என்ன தோணிருக்கும், ஓகே நம்ம வந்து ஒரு புட் ஆப்ஷன் சைட் போகலாம். என்னதான் நம்ம வந்து படிச்சிருந்தாலும், என்னதான் நம்ம நிறைய ப்ரிடிக்ஷன் பார்த்துருந்தாலும், என்னதான் பர்ஃபெக்டாக வந்து ஒரு லெவலையே வந்து கொடுத்துருந்தாலும், இந்த மாதிரி பெரிய கேண்டில் பார்த்தோன்னே நம்ம மைண்டுக்கு அந்த விஷயம் வந்து தோணும், அது தோணும். சரிங்களா? புட் ஆப்ஷன் வந்து பை பண்ணிக்கலாம், நல்ல ஒரு கேண்டில் வந்து விழுந்திருக்கு, ஸோ இங்கேருந்து நல்ல ஒரு ரேலி இருக்கும் அப்படின்ட்டு வந்து தோணிருக்கும். பட் அன்ஃபார்ச்சுனேட்லி நீங்கள் அதிகபட்சமாக இந்த கேண்டிலோடைய ஹையவே ஸ்டாப் லாஸாக வச்சிங்கனாலும் அந்த கேண்டிலோடைய ஹையை மார்க்கெட் வந்து ஹிட் பண்ணிருச்சு. சரிங்களா? ஸோ அப்போது OPTION BUYERS அப்படின்றவங்க இங்கே தோற்கடிக்கப்படுறாங்க அப்படின்ட்டு எடுத்துக்கும். அடுத்து மார்க்கெட் கண்டினியூவாக வந்து க்ரீன் கேண்டில்ஸ் வந்து கொடுத்துட்டு இருக்கு. ஸோ ஓகே, ஒரு கால் ஆப்ஷன் போகலாம் அப்படின்ட்டு நீங்கள் என்ட்ரி எடுத்தீங்க அப்படின்னாலும் உங்களுடைய ஸ்டாப் லாஸை மறுபடியும் மார்க்கெட் வந்து ஹிட் பண்ணியிருக்கும். ஸோ இன்னைக்கு பொறுத்த வரைக்கும் மார்க்கெட் அப்படின்றது ஃபின் நிஃப்டி நம்ம ஆப்ஷன் பையர்ஸுக்கு சுத்தமாக வந்து உதவலை. சரிங்களா? ஸோ அதனால் இந்த மார்க்கெட்டை வந்து விட்டுருவோம். நம்மளுடைய நேற்று வீடியோ பார்த்தவங்க ஓரளவுக்கு ஒரு பேஷன்ஸாக இருந்து உங்களுடைய கேபிட்டலில் நிறைய விஷயங்களை வந்து சேவ் பண்ணியிருப்பீங்க அப்படின்ட்டு நினைக்கிறேன். எத்தனை பேர் வந்து நான் இன்னைக்கு ட்ரேட் பண்ணலை அப்படின்ட்டு ப்ரௌடாக நினைக்கிறீங்களோ அவங்களாம் மறக்காமல் வந்து ஒரு கமெண்ட் ஒன்று கொடுத்தீங்கன்னா மற்றவங்களும் கான்ஃபிடென்ட்டாக அந்த மாதிரி நாட்களில் ட்ரேட் பண்ணாமல் இருக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப உதவும். ஓ, இத்தனை பேர் ட்ரேட் பண்ணாமல் இருக்கிறப்போ நான் ஏன் வந்து இருக்க முடியாது அப்படின்ட்டு அவங்களுக்கு வந்து தோணும். சரிங்களா? அடுத்து நிஃப்டியில் நாளைக்கு எப்படி வந்து ட்ரேட் பண்ணலாம், இதெல்லாம் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான லெவலாக இருக்கும் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் எப்படி வந்து இருப்பதற்கு வந்து வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு ஒரு மேஜரான சப்போர்ட்டாக நம்ம வந்து பார்க்கக்கூடியது 22,080ங்க. ஸோ ஒரு மேஜரான ரெசிஸ்டன்ஸாக நம்ம பார்க்க போகிறது 22,200. இன்றைக்கும் அந்த 22,080 அப்படின்றது நமக்கு வந்து பிரேக் டவுன் பண்ணலை. இங்கேருந்து மார்க்கெட் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக ரிவர்சல் ஆகி ஒரு ஸ்விங்கை கொடுத்து ரொம்ப ஒலட்டைலாக வந்து நடந்துக்குச்சு. ஸோ நாளைக்கு எப்படி வந்து இருக்கலாம் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, இன்கேஸ் நல்ல ஒரு கேப்பப்பாக ஓப்பன் ஆகுறாங்க அப்படின்றப்போ 22,300 அப்படின்ற புள்ளி வரைக்கும் நான் வந்து வெயிட் பண்ண போகிறேன். 22,300 அப்படின்ற புள்ளியில் ஒரு ஸ்ட்ராங்கான ரிஜெக்ஷனோ அல்லது நல்ல ஸ்ட்ராங்கான பிரேக் அவுட்டோ நடக்குது அப்படின்ற பட்சத்தில் நான் வந்து கால் ஆப்ஷனும், ரிஜெக்ஷன் நடக்குது அப்படின்றப்போ நான் வந்து புட் ஆப்ஷன் சைடும் போய் போகிறேன். ஸோ அப்படி பார்க்குறப்போ 22,300 அப்படின்ற புள்ளியை பிரேக் அவுட் பண்ணுறாங்க அப்படின்னா அது ஒரு all time high break out. So at least market வந்து இங்கே இருந்து ஒரு 50 புள்ளிகளாக வந்து ஒரு அப்சைட் மொமெண்ட்டம் வந்து கொடுக்கும். சரிங்களா? அதற்கு முன்னாடி நமக்கு ஸ்ட்ராங்கான ரெசிஸ்டன்ஸ் இல்லை, ரிஜெக்ஷன்ஸ் இல்லை, ஸ்ட்ராங்கான ஒரு சப்ளை இல்லை. ஸோ அதனால் நம்ம அடுத்தடுத்து டார்கெட்டுகள் இதுதான் அப்படின்ட்டு நிர்ணயிக்க முடியாது. இன்கேஸ் 22,300 அப்படின்ற புள்ளியை ரிஜெக்ஷன் பண்ணுறாங்க அப்படின்னு வைங்களேன், இது ஒரு ஸ்ட்ராங்கான ரெசிஸ்டன்ஸ். ஸ்ட்ராங்கான ரெசிஸ்டன்ஸில் மார்க்கெட் வந்து ரிஜெக்ஷன்ஸ் வந்து கொடுக்குறாங்க அப்படின்ற பட்சத்தில் ஃபர்தராக 22,240 அப்படின்றது ஃபர்ஸ்ட் டார்கெட், 220 அப்படின்றது ரெண்டாவது டார்கெட், 180, 22,180 அப்படின்றது மூணாவது டார்கெட், 140 அப்படின்றது நான்காவது டார்கெட்டாக இருக்கும். சரிங்களா? ஸோ ஒரு மேஜரான ரிஜெக்ஷன் மார்க்கெட் வந்து கொடுக்குது அப்படின்னா ஒரு நல்ல மொமெண்டம் இருப்பதற்கு வந்து வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. மார்க்கெட் வந்து ஒரு கேப்பப்பாக ஓப்பனிங் வந்து கொடுக்குறாங்க அப்படின்றப்போ இந்த ஸ்ட்ராட்டஜியை நம்ம வந்து பயன்படுத்திக்கலாம். இன்கேஸ் மார்க்கெட் வந்து ஒரு ஃப்ளாட்டான ஓப்பனிங் தான் வந்து கொடுக்குறாங்க அப்படின்றப்போ நான் இன்றைய டே லோவிலிருந்து ஒரு ட்ரெண்ட் லைன் வந்து ட்ரா பண்ணுறாங்க. ஸோ இந்த ட்ரெண்ட் லைனை மார்க்கெட் வந்து ரீச் பண்ணுறாங்க. ஒரு ஃப்ளாட்டாகவோ அல்லது கேப் டவுனாகவோ ஓப்பன் ஆகுது அப்படின்றப்போ இந்த ட்ரெண்ட் லைனை மார்க்கெட் வந்து ரீச் பண்ணி எப்போ பிரேக் டவுன் பண்ணுறாங்களோ அப்போ ஃபர்தராக டவுன் மூவ் வருவதற்கு வந்து வாய்ப்புகள் இருக்குது. ஸோ 22,140 அப்படின்ற புள்ளியை பிரேக் டவுன் பண்ணுறாங்க அப்படின்னா 22,100 அப்படின்றது ஃபர்ஸ்ட் டார்கெட்டாக இருக்கும். 22,080 அப்படின்றது ரெண்டாவது டார்கெட்டாக இருக்கும். 22,080 எப்போ வந்து பிரேக் டவுன் பண்ணுறாங்களோ அப்போ தான் ஃபர்தராக டவுன் மூவ் வருவதற்கு வந்து வாய்ப்புகள் இருக்குது. இது ரொம்ப ஸ்ட்ராங்கான சப்போர்ட் அப்படின்றத மறந்துட வேணாம். சரிங்களா? இந்த ட்ரெண்ட் லைனை மார்க்கெட் வந்து பிரேக் டவுன் பண்ணணும். இந்த ட்ரெண்ட் லைனை ப்ரீவியஸாக என்ன நடந்திருக்கு, இங்கேருந்து ஒரு அப்மூவ், இங்கேருந்து ஒரு ஸ்ட்ராங்கான அப்மூவ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ எகைன் இங்கேருந்து ரிவர்சல் நடப்பதற்கு ஏதாவது பேட்டர்ன் உருவாகுச்சுன்னா கால் ஆப்ஷன் போகலாம். இந்த லெவலை பிரேக் டவுன் பண்ணிச்சு அப்படின்னா ஒரு புட் ஆப்ஷன் வருவதற்கு வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகமாகவே வந்து இருக்கு. அடுத்து நம்ம பேச போகிற இன்டெக்ஸ் பேங்க் நிஃப்டி தான். பேங்க் நிஃப்டியும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நார்மலான மொமெண்டம் வந்து கொடுக்கல. நார்மலாக இவனுங்க கண்ணா பின்னான்னு வந்து ட்ரேட் வந்து நடக்கும். ரொம்ப ஒலட்டைலாக வந்து மார்க்கெட் இருக்கும். ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு ரேலி வந்து இருக்கும். சும்மா நிஃப்டி ஒரு 10 அடி பாஞ்சா இவங்க ஒரு 100 அடி பாய்வாங்க. பட் இன்னைக்கு அப்படி எந்த வித மொமெண்டமும் வந்து கிடைக்கல. சரிங்களா? பேங்க் நிஃப்டி ஒரு சைட்வேஸாகவே தான் இன்னமும் வந்து இருந்துகிட்டு இருக்கு. சரிங்களா? ஸோ இவங்க ரொம்ப மோசமாக வந்து ப்ளே பண்ணுவாங்க அப்படின்ட்டு வந்து நினச்சோம். ஆனால் ஆப்ஷன் பையர்ஸ்க்கு ஏற்ற மாதிரி தான் ரொம்ப மோசமாக வந்து ப்ளே வந்து பண்ணியிருக்கானுங்க. சரி, ஓகே. இப்போது நாளைக்கு எப்படி வந்து ட்ரேட் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி கொடுத்த அதே சப்போர்ட் தாங்க. நேற்று வீடியோவில் சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா, 46,360 அப்படின்ற லெவல் ஸ்ட்ராங்கான சப்போர்ட்டாக வந்து செயல்படும். அப்போது எது ஒரு ஸ்ட்ராங்கான ரெசிஸ்டன்ஸ், 47,360 வரைக்கும் வெயிட் பண்ணணுமான்னு கேட்டீங்கன்னா அது வரைக்கும் வந்து வெயிட் பண்ணணும் அப்படின்ற அவசியம் வந்து கிடையாது. ப்ரீவியஸாக நமக்கு இருக்கக்கூடிய சப்ளை ஜோன் பார்த்தீங்க அப்படின்னா 47,000 டு 47,100 இந்த இடத்துல ஒரு சப்ளை நல்லாவே வந்து நடந்திருக்கு. மார்க்கெட் இங்கேருந்து கீழே நல்லாவே வந்து விழுந்திருக்கு. ஸோ அப்படி பார்க்குறப்போ இந்த 47,000 டு 47,100 அப்படின்ற லெவலில் என்ட்ரி எடுக்கிற வரைக்கும் நான் வந்து வெயிட் பண்ணிக்க போகிறேன். சரிங்களா? நாளைக்கு இன்கேஸ் கேப் அப்பாக மார்க்கெட் வந்து ஓப்பன் ஆகுது அப்படின்ற பட்சத்தில் 47,000 டு 47,100 வரை இருக்கக்கூடிய ஜோனில் பேட்டர்ன் வந்து உருவாகுது, புட் ஆப்ஷன் பை பண்ணக்கூடிய பேட்டர்ன்ஸ் உருவாகுது அப்படின்றப்போ நான் வந்து புட் ஆப்ஷன் சைட் போய்க்க போகிறேன். சரிங்களா? இங்கேருந்து விழுந்துச்சு அப்படின்னா 46,850 அப்படின்றது ஃபர்ஸ்ட் டார்கெட், 46,700 அப்படின்றது ரெண்டாவது டார்கெட்டாக இருக்கும். சரிங்களா? எப்போ இந்த 47,100க்கு மேலே மார்க்கெட் வந்து சஸ்டைன் பண்ணுறாங்களோ அப்போ ஃபர்தராக அப்மூவ் வந்து போய்க்கலாம். சரிங்களா? 47,100 அப்படின்ற புள்ளிக்கு மேலே மார்க்கெட் சஸ்டைன் பண்ணுறாங்க அப்படின்னா 47,230 ஃபர்ஸ்ட் டார்கெட், 47,360 ரெண்டாவது டார்கெட். 47,360 ஒரு ஸ்ட்ராங்கான ரெசிஸ்டன்ஸ். இந்த ரெசிஸ்டன்ஸை பற்றி நேற்று நம்மளுடைய வீடியோவில் வந்து பேசியிருக்கோம். ஸோ இந்த ரெசிஸ்டன்ஸை மார்க்கெட் பிரேக் அவுட் பண்ணிச்சுன்னா தான் ஃபர்தராக அப்மூவ் போகும். எப்போ 46,360 நேற்று சொன்ன அதே சப்போர்ட்டில் இன்னைக்கு மார்க்கெட் சப்போர்ட் எடுத்துட்டு ரிவர்சல் வந்து எடுத்திருக்காங்க. இந்த சப்போர்ட்டை எப்போ வந்து பிரேக் டவுன் பண்ணுறாங்களோ அப்போ தான் ஃபர்தராக நம்ம வந்து டவுன் சைட் போக போகிறோம். 46,360லிருந்து 46,200, 46,000 அப்படின்றது டார்கெட்டாக இருக்கும். சரிங்களா? இதில் நீங்கள் ஒன்று மட்டும் வந்து புரிஞ்சுக்கணும். இப்போ நான் சொன்ன விஷயத்தில் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் இந்த பெட்வீன் கேப்பில் எந்த வித என்ட்ரிஸும் வந்து எடுக்க போகிறதே வந்து கிடையாது. சரிங்களா? இந்த ஜோன் அப்படின்றது ரொம்ப மோசமாக ப்ளே வந்து பண்ணிகிட்டு இருக்கானுங்க. ஆப்ஷன் பையருக்கு ஏற்ற மாதிரி ஒரு ஜோன் வர வரைக்கும் வெயிட் பண்ணி என்ட்ரி தான் வந்து எடுத்தாகணும். ஆப்ஷன் பையருக்கு தேவை பொறுமை, நிதானம், பொறுமை தான். சரிங்களா? எப்பவும் ரொம்ப பொறுமையாக இருக்கணும், நிதானமாக இருக்கணும், கவனமாக இருக்கணும். இப்படி இருந்தால் மட்டும்தான் உங்களால் இந்த மார்க்கெட்டில் ரொம்ப அதிக நாள் நிலச்சி நிற்க முடியும். அப்படி நிலச்சி நிற்கணும் அப்படின்ட்டு நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா நிறைய கற்றுக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். வழி எது வாழும். நன்றி.